ஐயா, அடுத்த ஒரு நண்பர் கேள்வி கேட்டிருந்தாருங்கய்யா ஆடியோ மெசேஜில். அவர்னால் வந்து அடுத்தவர்கள் கண்ணை பார்த்து பேச முடியவில்லை என்று கேட்டிருந்தார். எதை பார்க்கக்கூடாது என்று நினைக்கின்றனோ அதிலேயே கண் போகின்றது அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாருங்கய்யா. அதுக்கு பதில் சொல்லுங்கய்யா.
அதாவது இப்போ இதெல்லாமே என்னன்னா நம்மளை அறியாமலே நடக்கக்கூடிய ஒரு செயல். அது நமக்கு முக்கியமானதுன்னா எங்கே பார்க்கணும் எங்கே பார்க்கக்கூடாதுங்கிறதெல்லாம் முக்கியமே கிடையாது. ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம்னு சொன்னால் அவர் பேசுகிறாரு, நாம் அவர்கிட்ட பேச வேண்டியதை பேசணும், அவர் என்ன பேசுகிறாருங்கிறத நம்ம கேட்கணும். அதுதான் முக்கியமான ரோல். அவரை கண்ணை பார்த்து பேசணுமா, இல்லை அது அவர் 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 அவருடைய ட்ரெஸ்ஸை பார்த்து பேசணுமாங்கிறதெல்லாம் நமக்கு அது முக்கியமே கிடையாது. அது அது இயற்கையாக அவங்களுக்கு என்ன ஏற்படுதோ அது ஏற்பட்டு போட்டோம். கண்ணை பார்த்து பேசுகிறதுக்கு முடியலைன்னா இருந்துட்டு போட்டோம். அதனால் அதை ஒரு குற்றமாக எடுக்க வேண்டாம். செய்ய வேண்டிய செயலை செய்யணும். கரெக்டாக அவங்க பேச வேண்டியதை கேட்கணும், நம்ம பதில் சொல்ல வேண்டியதை சொல்லணும். அதுதான் செயல். அந்த செயலை ஒழுங்காக செய்யுங்க, அந்த செயலுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இப்போ இதை வந்து என்னன்னு சொன்னால் உங்களை அறியாமலே நீங்கள் இப்படி ஒரு உங்கள் உங்களை உங்கள் இயல்பில் அப்படி இருக்கலாம். கண்ணை பார்த்து பேசாத தன்மையில் உங்கள் இயல்பு இருக்கலாம். அது ஒரு குற்றமாக எடுக்க வேண்டாம். காலப்போக்கில் அந்த அந்த இயல்புகள் கூட மாற்றங்கள் ஏற்படலாம். அதனால் உங்களை அதை மாற்றணுங்கிற முயற்சி நீங்கள் எடுக்க வேண்டாம். இப்போ உங்கள் உங்கள் செயலில் என்ன பண்ணணும், செயலில் எதை செஞ்சால் கரெக்டு, எதை செய்கிறதா இருந்தால் தப்புங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு என்ன பே அப்போ இப்போ வந்து பேசுகிறதா இருக்கும்போது அவர் என்ன பேசுகிறாருங்கிறத கேளுங்க, நீங்கள் என்ன சொல்லணுங்கிறத தெரிஞ்சுக்கிடுங்க, அதில் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. இதெல்லாம் இதெல்லாம் ஒரு செகண்டரி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க வேண்டியது. இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய, உங்களை அறியாமல் உங்களுக்குள்ளே நிகழக்கூடியது. அதுக்கு இம்பார்ட்டன்ஸே கொடுக்க வேண்டாம். அது தன்னாலே சரியாயிரும்.